எல்லாருக்கும் வணக்கம். ஆக்டர் விஷால் 2026ல் நான் அரசியலுக்கு வரக்கூடாது அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டிய கடமையை ஒழுங்காக செய்யுங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை திருப்பி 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 சொல்லிக்கிட்டே இருக்காரு. அவர் என்னமோ ரத்னம் மூவிக்காக ப்ரமோஷனுக்காக தான் பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னு அவர் விஷயத்தை வந்து பெருசாக காதில் வாங்காமல் கடந்து போகலான்னு முயற்சி பண்ணால் திருப்பி திருப்பி நியூஸில் அவர் சொன்ன விஷயங்கள் தான் வந்துட்டு இருக்கு. என்ன சொல்கிறாருன்னா, 2026ல் நான் வந்து கண்டிப்பாக எலெக்ஷனுக்கு வருவேன். நான் வரக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து நீங்கள் செய்ய வேண்டிய வேலையை ஒழுங்காக செய்யுங்க அப்படி. யாருக்கு சொல்கிறாரு இதெல்லாம்? இப்போ ஆட்சியில் இருக்கிறது வந்து டிஎம்கே தானே. டிஎம்கேக்கு சொல்கிறாரா இல்லை வந்து உதயநிதி ஸ்டாலின் அவங்களுக்கு சொல்கிறாரா? இவங்க ரெண்டு பேரும் நல்லா க்ளோஸாக தானே இருந்தாங்க, ஏன் இப்படி ஆயிடுச்சு, ஏன் இப்போ நிறைய கிளாஷஸ் வந்துட்டுருக்கு அப்படின்ற மாதிரியான கொஷின்ஸ் எல்லாமே இருந்தாலும் கூட மறுபடியும் விஷால் என்ன சொல்கிறாருன்னா, ரொம்ப தைரியமாக உதயநிதி ஸ்டாலின் அவங்கள எதிர்க்கிற விதமாக, உங்கள் வேலை அரசியல், என் வேலை தொழில், என்னோட தொழில் வந்து நடிக்கிறது. உங்கள் வேலையை நான் செய்யக்கூடாதுன்னா உங்கள் வேலையை நீங்களே சரியாக செய்யுங்க. நீங்கள் சரியாக செய்யலைன்னா அந்த வேலையை அப்புறம் நான் செய்ய வேண்டியதாக இருக்கும். நீங்கள் சரியான தலைவராக இருந்தீங்கன்னா நான் தலைவராக ஆகணும்னு முடிவெடுக்க மாட்டேன் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காரு. அவர் சொல்கிற விதம் சரியாக இருந்தாலும், அவர் சொல்கிற விஷயம் சரியாக இருந்தாலும், எல்லாருமே அரசியலுக்கு வர்றதுனால என்ன பிரயோஜனம்? இப்போது உதயநிதி ஸ்டாலின் என்னத்தை மாற்றிட்டாங்க, இப்போ விஷால் வந்து என்னத்தை மாற்றிட போகிறாரு அப்படின்ற மாதிரியான கேள்விகள் எல்லாம் வந்துட்டு இருந்தாலும் இவர் சொல்கிறது கொஞ்சம் சிரிப்பு வர மாதிரி இருக்குது உண்மையாலுமே விஷால் சொல்கிறது.